Thaiveedu, March 2025. தமயந்தியின் அந்தி வானில் ஆயிரம் வெள்ளி, காதலின் துக்கச் சித்திரங்கள். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. தமிழ் சிறுகதையின் வளமான சீரிய மரபுக்கன்னியாக தன்னை ஒப்புக் கொடுத்திருப்பவர் தமயந்தி. கூபா ராஜகோபாலனின் நேர்வாரிசாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆர். சூடாமணி, அம்பை இவர்கள் ஆக்கங்களில் காணப்படாத உலகம் வெளிச்சத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறது. பெண்களுக்கு நேரும் சீரழிவுகளை அம்பை காட்டியிருக்கிறார். அவற்றில் ஆண்கள் வில்லன்களாக மட்டுமே வருகிறார்கள். உயிரோட்டமுள்ள வில்லன்கள் அதில் இல்லை. ஆர். சூடாமணியைப் போல ஆண் பெண் என்ற எல்லைகளை வகுத்து கொள்ளாமல் வாழ்க்கை சூழலில் அவர்களின் வெளிப்பாடுகள் என்னவாக இருக்கின்றன என்பதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார். கூப்பரா அக்காலத்து பெண்களின் துயரக் குரலாக ஒலித்தவர். கூப்பரா, ஆர். சூடாமணி, அம்பை காட்டாத வாழ்வின் சிடுக்குகளை இவர் காலபூர்வமாக காட்டுகிறார். குரல் உயர்த்தாமல் சொல்லப்படாது இருக்கும் பெண்களின் வலிமிக்க துன்ப துயரங்களை கதையாடல்களில் காட்டுகிறார். பெண்கள் ஒருபோதும் ஆண்களுடன் சந்தேக கண் கொண்டு ஒட்டி உறவாடுவதில்லை. விரும்பி ஏற்ற உறவுகள், சொந்த குடும்ப உறவுகள் காலகதியில் வெளிப்படுத்திக் கொள்ளும் வக்கிரங்களை, பாலியல் வன்முறைகளை, ஏமாற்றுத்தனங்களை, பாவனைகளை வாழ்தலிலிருந்து வெளிப்படுத்துகிறார். குற்றம் சுமத்த வேண்டும் என்ற திட்டமான நோக்கம் அழுத்தம் கொள்ளாமல் இயல்பான போக்கில் வெளிப்படுத்தும் திறன் இவருக்கு வாய்த்திருக்கிறது. தமயந்தியின் கதைகளில் பரிவுணர்வுடன் பழகும் ஆண்களும் தோழமை மிக்க ஆண்களும் வருகிறார்கள். பரிவுணர்வுள்ளவன் போல பாவனை செய்யும் ஆண்களும் வருகிறார்கள். ஒரு சிறு நதி மற்றொரு சிறு நதியில் கலந்து நகர்வது போல ஆண்களும் பெண்களும் குடும்ப உறவுகளில் இணைந்து பயணிக்கின்றார்கள். கலந்த நதிக்குள்ளிருந்து எழும்பும் கழிசடை போல வாழ்வு பல சமயம் இருக்கிறது. ஒரு சாக்கடை ஒரு நதியில் கலப்பதாக கருப்பு வெள்ளை சித்திரங்களாக இல்லை. பெண்கள் மிகுந்த நம்பிக்கையுடனேயே ஆண்களுடன் உறவுகளை பற்றுகிறார்கள். காதலன், கணவன், நண்பன், அலுவலக தோழன் என்று இணையும் மனிதர்களில் குறைந்தபட்சமானோர் நல்லுணர்வு கொண்டவர்களாகவும் அதிகபட்சமானோர் போக்கிரித்தனங்களும் குரோதங்களும் நிரம்பியவர்களாகவும் வெளிப்படுகின்றார்கள். ஒரு வகையில் பெண் உடல் என்பது ஆண்களின் காமத்தீனியாக மட்டுமே இவர்களிடம் வெளிப்படுகிறது. வெகு சில பேர் பெண்களின் தத்தளிப்பை காருண்யத்துடன் அணுகுகின்றனர். அந்திவானின் ஆயிரம் வெள்ளி என்ற இந்த சிறுகதை தொகுப்பில் 8 கதைகள் இருக்கின்றன. பாதி கதைகளில் துன்புறுத்தல்கள் தாழாமல் கணவர்மார்களிடமிருந்து பிரிந்து வந்த பெண்கள் வேறு ஆடவர்களிடம் இணைந்து கொண்டோ இணைந்து கொள்ள விரும்பியோ வந்துவிட்ட பின் ஏற்படும் ஒருவித நெருக்கடி நிலை மிகவும் துயரம் தருவதாக இருக்கின்றது. நம்பிக்கை இழப்பு என்ற கைவிடப்படும் நிலை வாழ்வின் திகைப்பாக முன்னிற்கிறது.
ஏன் இது ஒரு சுயமரியாதை மிக்கதாக பார்க்கப்படுவதில்லை? கேலிக்கும் கிண்டலுக்கும் அவமரியாதைக்கும் உரியதாக பார்க்கப்படுகிறது. நிலை கொள்ள முடியாது வெளியேறி ஒரு பிடிப்பை நோக்கி கரம் நீட்டுவதாக பார்க்கப்படுவதில்லை என்ற துக்கத்தை முன்வைப்பதாக இருக்கின்றன. அந்திவானின் நட்சத்திரங்கள் பளீரென ஒளிவிடுவதில்லை, மங்கித் தெரிகின்றன. ஜீவன் இல்லாமல் வெள்ளை புள்ளிகளாக தெரிகின்றன. ஜொலிப்பதில்லை இந்த வாழ்வு. பெண்களுக்கு அப்படித்தான் இருக்கின்றன. தமயந்தியின் அனல் மின் மனங்கள், மழையும் தொலைவும், திசை என தொடக்க கால கதைகள் குறித்து எழுத ஆசை இருந்தது. அதற்கான நேரம் வாய்க்கவில்லை. ஆனால் அந்த கண்களிலிருந்து இன்று வெகு தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறார். பொது தளத்திலிருந்து நுண்தளத்திற்குள் நுழைந்து செல்லும் தடம் வலுவாக தெரிகிறது. மொழியில் கூர்மையும் பார்வையின் தீவிரமும் கச்சிதத்தன்மையும் இன்றைய கதைகளில் சிறப்பாக கூடி வந்திருக்கின்றன. பெண்களை புனிதப்படுத்தாமல் கைப்பில் கணவனை விஷம் வைத்துக் கொல்லவும், தூங்கும் போது கல்லை தூக்கி போட்டுக் கொல்லவும் நினைக்கிற சிதைந்து ரணமாகிய தன் அங்கங்களை சொல்லவும், காரியம் முடிந்து விட்டதும் கைவிட்ட எத்துவாளிகளை பகிரவும் செய்கிற பெண்களை கதைகளிலே தீட்டிக் காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு கதையும் ஓரிடத்திலும் எழுதப்படாத புதிய பகுதிகளை காட்டுகிறது. அந்தரங்கத்தை அந்தரங்கம் இல்லாமல் சொல்லத் தெரிந்த எழுத்து இவருடையது. நாசுக் கருதி மொழியின் வீச்சை தமயந்தி குறுக்குவதில்லை. மனிதர்களிடம் வெளிப்படும் குசும்பான மொழி, கோபதாபங்கள், கேலி கிண்டல்கள், சூட்சுமமான பரிபாசைகள் என இயல்புடன் எழுந்து வருவதை தடுப்பதில்லை. அதேபோல உடல் உபாதைகள் ஆலய வழிபாட்டிலும் சரி, வரவேற்பு அறைகளிலும் சரி பேச்சினூடே கிளம்புவதை தடுக்காமல் எழுதுகிறார். இதையொரு பின்னவீனத்துவ எழுத்து வகை என்ற மோஸ்தரில் மிதமிஞ்சி எழுத ஆசைப்படாமல் தேவையின் பொருட்டு எழுதும் பக்குவம் இந்த கதைகளில் அழகாக வெளிப்பட்டிருக்கின்றன. சொற்களில் சுருக்க அழைப்பில் வெளிப்படும் அன்பை சொல்லத் தெரிந்தவராக இருக்கிறார். கதை நிகழும் காலத்தில் வரும் மழை, இலையுதிர்தல், குளிர், அனல் என புற நிகழ்வுகள் கதைக்குள் மாந்தர்களின் உணர்வோட்டத்துடன் இயைந்து புதிய அனுபவத்தை வெளிப்படுத்திக் கொள்கின்றன. தமயந்திக்கு ஜானகிராமன், வண்ணதாசன் போல இம்மனோலயம் நன்றாக வாய்த்திருக்கிறது. கவித்துவமாக மாறும்போது கதைக்கு கூடுதல் பரிமாணத்தை தருகிறது. புற உலகை, மாந்தர்களின் செயல்களை ஓரிரு வரிகளில் சித்திரமாக்கி விடுகிறார். மீச கதையில் நினைப்பிற்கு இசைவாக நிறமோ சுவையோ ஒரு உருவத்தோற்றத்தில் வந்துவிடும் மாயையை கதை நெடுக அழகாக பின்னி எடுத்திருக்கிறார். அது பெருகி வரும் ஊற்று போல அமைந்திருக்கிறது. நெருக்கடியான தருணங்களில் வெளிப்படும் உள்ள தத்தளிப்புகள் மனிதர்களை புரிந்து கொள்வதற்கான அரிய முகாந்திரங்களாக ஆகின்றன.
தனிமை தருணங்கள், கற்பனையில் எழும் விசித்திர எண்ணங்கள் கதைகளுக்கு அழுத்தம் தருகின்றன. இந்த வகையில் இந்த தொகுப்பில் இருக்கும் கக்கா கதை ஒரு உச்சமென்றே சொல்லலாம். அதே சமயம் அக்கதை முடிவு சார்ந்து வேறொரு பாய்ச்சலை தொடாமல் முடிந்துவிட்டது என்பதையும் குறிப்பிட வேண்டும். மலேசிய பெண் எழுத்தாளர் SP Bama அவர்களின் புதிதாக ஒன்று என்ற கதையை சமீபத்தில் படித்தேன். தாய்க்கு மார்பு புற்றுநோய் இருப்பதாக கண்ட நாள் முதல் மார்பழகு குறித்த எண்ணங்கள் விரிகின்றன. தாயும் மகளும் கொள்ளும் பரிதவிப்பை மன பதற்றத்துடன் கொண்டு வந்து காட்டியிருக்கிறார். தாய் அச்சூழலில் வெளிப்படுத்திக் கொள்ளும் ஆசை புதிதானது. கக்கா கதை நோய்மையில் கிடக்கும் தந்தையின் மலஜல பிரச்சனையை எதிர்கொண்டவர்களின் ஆதங்கங்களை, எரிச்சல்களை காட்டியதோடு சின்ன மலர் மொக்கு போல ஒரு அன்பை தரவும் நோய்மையில் இருப்பவர் வெளிப்படுத்தும் கசப்பின் எச்சிலையும் இயைந்தே சொல்ல முடிகிறது. மாதவிடாய் என்ற இரத்தப்போக்கு இளம் பெண்கள் உலகை என்ன விதமாக பாதிக்கிறது, மனச்சிதைவை உண்டாக்குகிறது என்பதை நுட்பமாக சொல்லும் அந்திவானின் ஆயிரம் வெள்ளி போன்ற கதையை தமயந்தியால் தான் எழுத முடியும். முகம் சுளிக்கும் பிரச்சனைகள் வாசகனின் அகத்தில் ஒரு ஈரக்கசிவை கிளர்த்தும் சக்தி படைத்தனவாக மாறியிருக்கின்றன. குறைவான பக்கங்களில் செறிவான கதைகளை தருவது ஒரு தனித்துவ ஆற்றல் என்றால், ஒரு கதைக்குள் வேறு கிளைக்கதைகளை மிக சன்னமாக கிளையவிட்டு படர்ந்திருப்பதையும் அதன் நோவை மெனக்கடாமல் போகிற போக்கில் காட்டும் திறம் தமயந்திக்கு கைகூடி வரும் ஒரு செயல். மீச கதையில் வரும் மேபல் கணவனிடம் சீரழிந்து ஆறுதல் தேடி மேனேஜரிடம் சிக்கிக் கொள்வதை சொல்லப்படாத விதத்தில் சொல்லியிருக்கிறார். அம்பையின் பிற்கால கதைகளில் இரண்டு கதைகளை ஒரு கதைக்குள் பின்னி பார்த்திருக்கிறார். அவை சிறுகதைக்குரிய ஒருமை கூடாமல் தனித்தனியே நின்று விடுவதை பார்க்கலாம். பிரிக்க முடியாத பின்னலில் இயைந்திருப்பதை இங்கு காணலாம். கதைக்களங்களை தமயந்தி தேர்வு செய்திருப்பதும் தன் அனுபவத்திலிருந்து பிற மனிதர்களை, பெண்களை நெருக்கமாக கவனித்து உருவாக்கியிருப்பதும் வாசகனுக்கு நம்பகத்தன்மையை தருகின்றன. ஒரு கதைக்குள் உண்மையின் தோற்றத்தை ஏற்றுவதில்தான் வெற்றி இருக்கிறது. சில நிறுவனங்களில் மீசை வைத்துக் கொள்வதை அதிகாரிகள் விரும்புவதில்லை என்ற ஒரு பின்னணி, புத்தி சுவாதீனம் இல்லாத அக்காளுக்கு நேரும் பாலியல் அத்துமீறல், சிதைவுற்ற உறுப்புகளை சொன்னதும் விலகி செல்லும் மனம், கணவனை விட்டு தனித்து வாழும் பெண் பாடகியை ஏமாற்றிவிட்டு பதிவிரதையை தேடும் பாடகன், போராட்டத்தில் உயிரிழந்த தந்தையின் மகள்களை பணத்தை காட்டி மோசடிக்குள் இழுக்கும் அரசியல்வாதி என்று சிக்கல்களை கதைக்குரிய களங்களாக தேர்கிறார். அதில் வெளிப்படுத்திக் கொள்ளும் மனிதர்களின் வேடங்களை மெல்ல வெளிச்சத்தின் முன்னிறுத்துகிறார். ஆண் பெண்களிடையே காமம் ஒரு பகிர்வாக மகிழ்வாக அமையாமல் ஒரு சுரண்டலாக வன்முறையாக அமைவது குறித்து தான் இக்கதைகள் பேசுகின்றன. அதே சமயம் மீச இப்படிக்கு வாழ்க்கை கதைகளில் பெண்களின் இக்கட்டுகள் மீது ஆண்கள் கொண்டிருக்கும் பரிவையும் சொல்கின்றன.
குவாரண்டைன் கதையில் வரும் ராஜனும் பரிவுமிக்கவன் தான். ஒரு எல்லைக்கு மேல் தமிழ் செல்விற்கு ஒரு பாதுகாப்பை தரக்கூடாது என்பதில் கவனம் கொள்கிறான். ஒரு கீப்பாக வைத்துக் கொள்ள விரும்புகிறான். அதற்கு இசைவு கிட்டாத போது விலகுகிறான். உடலை குத்தி கீறி ரணமாக்கிய தழும்புகளுடன் விடுதலையை தேடி அலையும் தமிழ்ச்செல்வியின் வாழ்க்கை இது. எல்லா கதைகளிலும் நெருக்கடியின் தீவிரம் இருந்தாலும் கக்கா, பாட்டுக்கச்சேரி, ஒளியின் வெளிச்ச கிளைகள் மூன்று கதைகளும் நிறுத்தி நிதானமாக எழுதப்பட்ட சிறப்பான கதைகள். உள்ளமும் சூழலும் அபிலாஷைகளும் நிராகரிப்பும் இரத்தமும் சதையுமாக உருவாகி வந்திருக்கின்றன. பாட்டுக்கச்சேரியில் வரும் சங்கரி எவ்வளவோ கவனமாக இருந்தும் தன்னை இழக்கிறாள், ஏமாற்றப்படுகிறாள். அவளுக்கு ஏன் இவ்விதமான வீழ்ச்சி நேருகிறது? நம்பிக்கை துரோகம் செய்யப்படுகிறது. அதை மீறியும் அவள் வாழ நேர்கிறதே, அதுதான் மனதை கவ்வி பிடிக்கிறது. இந்த நிதானம் மீச, குவாரண்டைன், இப்படிக்கு வாழ்க்கை கதைகளிலும் இயைந்திருக்கின்றன. என்னவாக இருந்தாலும் வண்ண நிலவனுக்குள் உண்டாக்கிய அந்தி கருக்கலில் கதை பேரன்பை ஒளியின் வெளிச்ச கிளைகள் கதையிலும் கூடி வந்திருக்கிறது. பைபிளின் சாராம்சம் தந்த சொத்து இந்த அன்பு. வரவேற்கத்தக்க ஒரு இளந்தலைமுறையின் விசாலமானதின் வருகையாகவும் இக்கதை மிளிர்கிறது. வேறு வகையாக சொல்லலாம், தேவையில்லை. அந்திவானின் ஆயிரம் வெள்ளி, மரணம் என்பது ஒரு சொட்டு அமிலத்துளி கதைகளில் நிதானம் கூடி வந்திருந்தால் இன்னும் சிறப்பான பரிமாணத்தை பெற்றிருக்கும். தமயந்தி கடந்த 35 ஆண்டுகளாக பல நல்ல கதைகளை தமிழுக்கு தந்திருக்கிறார். இந்த தொகுப்பின் மூலம் பெண்களின் இன்னொரு உலகை சாதக பாதகத்தோடு நம்மிடம் உறவாட தந்திருக்கிறார். நாம் இது குறித்து பேசவும் மனதில் விரிந்த இடத்தை ஏற்படுத்துவதுமான காரியத்தை இக்கதைகள் செய்கின்றன. தமயந்தி பெண்களின் அறியப்படாத பக்கங்களை பேசுவது நன்றாகவே இருக்கின்றது. தன்னை பெண் எழுத்தாளர் என்று வெளிப்படுத்திக் கொள்ளாத நல்ல எழுத்தாளர். முன்னே போல இன்னும் பிற விஷயங்களில் கவனம் கொள்ள வேண்டும், எழுத வேண்டும். நன்றி.